ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி இலக்கணம் கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர எட்டாம் இடமான மேசம் ராசியான பதிவாகும். ஓகேங்களா? அப்போ அந்த மேச ராசி என்னென்ன ரச சாரம் இருக்குது, அங்கே எப்படி உங்களை உங்கள் தசாபுத்திநாதன் நாங்கள் வந்து ஆட்சி பெற்று உங்களை எப்படி தசாபுத்தி நடத்த போகிறதா தான் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கன்னி லக்கணம் கன்னிராசிக்காரர் அந்த பதிவை பார்க்கணுமானா அப்படி கிடையாது. கன்னி லக்கணமாக இருந்து உங்களுக்கு எந்த திசையாக இரு இருந்தும் உங்களுக்கு ச செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்குமானால் கட்டாயம் உங்களுக்கு இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இந்த பாவக ரீதியாக தசாபுத்திகள் உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். ஓகேங்களா? இந்த தசாபுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கூடிய திசை அப்படி பார்த்தீங்கன்னா மூணு கூடியவன் எட்டு கூடியவன் திசையாகும். ஓகேங்களா? அப்போ மூணு கூடிய எட்டு கூடிய திசை. ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் திசை ஏழு ஆண்டு காலம் செயல் செயல்பாட்டில் இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாலு மாதமும் இருபத்தி ஏழு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர கன்னி லக்கணத்துலேருந்து எண்ணி வர எட்டாம் இடமான மேசத்தில் என்ன நட்சத்திரம் இருக்கும் பார்ப்போங்க. அங்கே அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். கிருத்திகை ஒன்றாம் பாதம் வரை இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதம் அங்கே உங்கள் உங்கள் செயல்பாட்டில் அங்கே இருக்கும். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அஸ்வினி சாரத்தில் செவ்வாய் பகவான் அது ஆட்சி வீடு இல்லைங்களா? அப்போ ஆட்சி பெற்று உங்கள் மூணு கூட எட்டு கூட ஆட்சி போட்டு தசாபதி நடத்தினா என்ன பலனை கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ என்ன சம்மந்தப்படுது என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ எட்டு டபுளாக சம்மந்தப்படுறது, கேது அங்கே சம்மந்தப்படுறார். அப்போ ஓகேங்களா? அப்போ மூணு எட்டு சம்மந்தம் எட்டு, அப்போ வந்து கேது சம்மந்தம் எட்டு சம்மந்தப்படுது, டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அவங்க வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வாரம் அந்த இடத்த பார்ப்பார். நம்மளுக்கு என்னதான் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நெருப்பு சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? இந்த மாதிரி அதாவது பார்த்தீங்கன்னா கரடு முரடான பாதை, அது தாழ்வான பகுதியில் நாம் வந்து எதுவுமே செயல்பாடு நம்ம நடத்துவோம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் நம்மளோட திறமை எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏன் ஊரு விட்டு ஊர் போனால் ஓரளவு லெவ லெவலாக இருக்குங்க. இதே ஒரு தசாபதி வந்தோம்னாக்கா பெருசாக நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கே இல்லைன்னு தான் சொல்லணுமே தவிர இருக்குதுன்னு சொல்ல முடியாதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ம ஒரு ம ஒரு மருத்துவம், அது மருத்துவம் எப்படிங்க? அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ம மருத்துவம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் அந்த மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெ நெருப்பில் ச நெருப்பு சம்மந்தப்பட்ட மருத்துவமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ நெருப்பு சம்மந்தப்பட்ட ம மருத்துவமாக இருக்கும். அப்போ இயற்கை ஒரு ச சம்மந்தப்பட்டதாக இருக்கணுங்க. ஓகே, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட காரணத்தை தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ இல்லலுக்கு குறையுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருகருக்கு ஒரு முடிதானம் கொடுக்குறது, அப்போ வந்து ஊரு விட்டு ஊர் பயணிக்கிறது, அப்போ அடுத்தது முயற்சியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி செயல்பாடு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மத்திய தன்மை தான் இருக்கும் போது பெரிய ஒரு முன்னேற்றமும் ஒரு கொடுப்பனை வரதுக்குண்டான பாயிண்ட்டு கம்மிங்க. ஓகேங்களா? சரி, நான் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி சாரத்தில் உங்களோட தசாபதினா செவ்வாய் பகவான் வந்து பயணி ஆட்சி பட்டு பயணித்து என்ன பண்ண தசாபதி நடத்த போகிறோம் பார்ப்போம். ஓகே, அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ அந்த இடத்துல எட்டு சம்மந்தப்படுறாங்க, ரெண்டு ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ எட்டு சம்மந்தப்பட்டு ரெண்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு நம்மளும் தசாபதி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தூரத்து பயணமாக அனு நம்ம ஒரு அனுகூலம் அடையிறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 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 அப்பா மூலியமாக ஒரு ப பயணத்தை அடையிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனைவி மூலியமாக ஒரு பயணத்தை அடையிறது. நம்ம குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு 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 கூட்டு ஒரு முயற்சியில் ஒரு ஒரு ப ஒரு வருமானத்தை ஈட்ட ஈட்டுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன என்ன பண்ணுங்க? அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஊர் டு ஊர், ஏரியா டு ஏரியா, மாநிலம் டு மாநிலம், அப்படி அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஒரு அமைப்பினை கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு கரடு முரடான பாதையில் ஒரு க ஒரு பெருமாள் கரடு இப்படி சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு கோயில் ஸ்தலத்தில் போய் வணங்கி நம்ம செயல்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல முறையாக நடக்கணும், நல்ல முறையாக விஷயங்கள் நடக்க கொடுக்குமானா கொடுக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குடும்பத்தில் உள்ள பெண்கள் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்களாக கெட்ட பேர் வரும், பெண்களாக இருந்தால் ஆண்களாக கெட்ட பேர் வரும். முக்கியமாக நம்ம தந்தையார் கவனமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் பண்ண இருப்பாங்க. அப்போ அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு ஒரு சந்தேகங்கள் எழும்புங்க. அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கிறது நல்லதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்த கால அடுத்த கடத்துக்கு போகலாம். கீர்த்திகை சாரத்தில் உங்களை தசாபதிநாதாகிய செவ்வாய் பகவான் இருந்து என்ன தசாபதிநாதன் என்ன பலன் கொடுப்பார் பார்ப்பாங்க. அப்போ இங்கே எட்டு சம்மந்தப்படுறாங்க, ஓகேங்களா? அப்போ எட்டு சம்மந்தப்பட்டு பன்னெண்டு சம்மந்தப்படுதுங்க. அப்போ எட்டு சம்மந்தப்பட்டு நம்மளுக்கு பன்னெண்டு சம்மந்தப்படுது. அப்போ எட்டு டபுளாக சம்மந்தப்படுது, பன்னெண்டு சிங்கிளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்மளுக்கு அதுக்கு புஷ்கர மாதம் என்னதான் செவ்வாய் வாங்கி ஆட்சி பெற்றாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட சுய வீடு ஆக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் நாம் நாம் தான் அறிவாளி, நாம் தான் புத்திசாலி நினச்சி நம்ம எதில் பயணித்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா வீண் விரயங்களும் வீண் பிரச்சனை வரும். அப்போ பார்த்து என்ன பண்ணுங்க, நம்மளோட மேல் அதிகாரி மேலே இருக்கிறவங்க, நம்மளோட உயர் தரத்தில் இருக்கிறவங்க, ஊர் பெரிய மனுஷனாக இருக்கிறவங்க, நம்மளோட வயதில் மூத்த மூத்தவங்க, இந்த மாதிரி ஆளுங்கிட்ட எதுவுமே ஆலோசனை பண்ணி ஒரு ஆலோசனை கேட்டு நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அனைத்து சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ திடீர்னு பயணம், திடீர்னு செலவு, திடீர்னு விரயம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஏ அதாவது பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊர், ஏரியா டு ஏரி போனோம்னா நல்லாயிருக்கும். உள்ளூரில் பார்த்தீங்கன்னா நம்ம எது பண்ணாலும் நமக்கு செட் ஆகாது. இந்த காலகட்டங்களில் கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஜெயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். இல்லைன்னா தூரத்து பயணம், விரயம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. பார்த்து சூதானமாக இருப்பது நல்லதுங்க. பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.